போதைப்பொருள் ஒழிப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு பின் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் kushboo செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தபோது, தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் திமுக ஆட்சியில் அதிகரித்து வருகிறது. இதற்கு முதல்வர் என்ன பதில் சொல்ல போகிறார்? தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் பிச்சை போட்டால் அவர்கள் திமுகவிற்கு வாக்களித்து விடுவார்களா என்று பேசியிருக்கிறார்.
இன்னைக்கு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களித்திருவாங்க உங்களுக்கு.
இவ்வாறு அவர் திமுக தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் பிச்சை போடுகிறது என்று கூறியிருப்பது சர்ச்சைக்குள்ளாகி கண்டனங்களும் வலுத்து வருகின்றன. இந்நிலையில் kushboo இதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில் தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தபோது முரசொலி மாறன் அதை பிச்சை என்று விமர்சித்தார். இலவச பேருந்து திட்டத்தை மகளிருக்கான ஓசி பயணம் என்று பொன்முடி விமர்சித்தார். இவ்வாறு திமுக நிர்வாகிகள் பேசிய போது அந்த கட்சியினர் கண்டனம் தெரிவிக்காதது ஏன் என்று அதில் கேள்வி எழுப்பியுள்ளார்.